என் இனிய அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். என் அரசனோ அசுரனோ நீ நாவல் பகுதி 6. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். அம்மாவிடம் தன் அறை சாவியை வாங்கி கொண்டு மாடிக்கு வந்த மித்ரன் மாடியை கூட இயல் தலைகீழாக மாற்றி இருப்பதைக் கண்டு அவளது கலை நயத்தையும் அழகான அவளது ரசனையையும் வியந்தான். அவள் இந்த வீட்டில் இருப்பதாலோ இல்லை அவள் மனதிற்கு பிடித்தது போல் வீட்டை வைத்திருப்பதாலோ என்று அவனுக்கு தெரியவில்லை. அவன் மனதில் ஒரு பேரமைதி, நிம்மதி. பிசினஸ் பற்றிய சிந்தனையே அவன் மனதை அலட்டவில்லை. முன்பெல்லாம் வீட்டிற்கு வந்தாலும் பிசினஸ் பற்றி தான் அவன் மனம் சிந்தித்துக் கொண்டே இருக்கும். இப்போது அந்த நிலையிலிருந்து அவனுக்கு விடுதலை கிடைத்திருக்கிறது. இதைதான் அவன் எதிர்பார்த்தான். இதற்காக தான் வீட்டிற்கு என்று தனி ஒரு மேனேஜரை அமைத்து வீட்டை அவன் மனதிற்கு பிடித்தது போல் மாற்ற நினைத்தான். அது இப்போது நிகழ்ந்திருக்கிறது. ஆனால் அவனுக்கு இப்போதும் சந்தேகம். தன் விருப்பம் போல் வீட்டை மாற்றியதாலா இல்லை இயல் இந்த வீட்டில் இருப்பதாலா அவனது மனதில் இப்படி ஒரு நிம்மதி? அவளை இப்போதும் அவன் மனம் நேசிக்கிறது. அது அவனுக்கு விந்தையாக தான் இருக்கிறது. ஒரு துரோகியை எப்படி அவன் மனம் நேசிக்கலாம்? ஏனோ அவனுக்கு அவன் மீதே கோபம் வருகிறது. வீட்டின் அழகை ரசித்தபடியே தன் அறையை திறந்து கொண்டு உள்ளே வந்தாலும் இயலை அவனால் மறக்க முடியாததும் அவள் செய்த துரோகத்தையும் தாண்டி இப்போதும் அவன் மனதின் ஒரு மூலையில் அவள் இருப்பதையும் அவனால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அது கோபமாக மாற அந்த கோபம் அப்படியே இயல் மீது தாவியது. இவள் நடிப்பில் இனி நான் மயங்கிவிடக் கூடாது, அதற்கு அவள் இந்த வீட்டில் இருக்கவே கூடாது என்று அவன் மனம் நினைத்தது. அதே நேரம் அவளது குடும்ப சூழலை பற்றி அம்மா கூறியதும் அவன் மனதை பிசைந்தது. பாதுகாப்பான ஒரு சூழலில் நல்ல ஒரு வேலையை அவள் விரும்பி அல்லவா இங்கு வந்து சேர்ந்திருக்கிறாள். இந்த வேலை அது அவளுக்கு மிக மிக அவசியமானதாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் தன் மகளை கோடீஸ்வரர் சங்கர்நாதும் அவரது மகன் இனியனும் எப்படி வேலைக்கு அனுப்புவார்கள்? இல்லை மித்ரா, இவளுக்கு கருணை காட்டாதே, அதற்கு தகுதியற்றவள் இவள். உன்னை நேசிப்பது போல் நடித்து ஏமாற்றியவள், இவளை விரட்டி அடித்துவிடு. மனம் இரண்டாக பிரிந்து வாதாட இறுதியில் அவளை இந்த வீட்டிலிருந்து அனுப்பிவிடுவது என்ற முடிவுக்கே வந்துவிட்டான் மித்ரன். ஆனால் அவள் தன் வீட்டில் இருப்பவர்கள் அனைவரின் மனதையும் கவர்ந்திருக்கிறாள். ஏதாவது ஒரு நொண்டி சாக்கை கூறி அவளை இந்த வீட்டிலிருந்து அவ்வளவு எளிதில் அனுப்பிவிட முடியாது. அது மட்டுமல்ல, அவன் மனதுக்கு ஏற்றது போல் வீட்டையும் மாற்றியிருக்கிறாள். வீட்டை இந்த அளவு அழகாக மாற்றியது அவள் என்று அறியாது அவனும் ஆஹா ஓஹோ என்று புகழ்ந்து தள்ளிவிட்டான். அப்படி இருக்க எளிதாக அவளை இந்த வீட்டிலிருந்து அனுப்பிவிட முடியாது. ஆனால் அதற்காக அவளை இந்த வீட்டில் இருக்க அனுமதிக்கவும் முடியாது. எப்படியாவது ஏதாவது சூழ்ச்சி செய்தாவது அவளை இந்த வீட்டிலிருந்து அனுப்பிவிட வேண்டும் என்று அவன் முடிவு செய்தான். இதே நேரம் இயலின் மனமும் ஒருவித கலக்கத்தில் தான் இருந்தது. தன்னை மித்ரன் வெறுத்து ஒதுக்குகிறான். காரணம் அவளுக்கு தெரியவில்லை. அவன் சொல்லவும் இல்லை, சொல்ல அவன் தயாராகவும் இல்லை. சொன்னால் தானே புரியும். தன்னை ஒரு ஈனப்பிறவி என்று அவன் கூறினானே, அந்த அளவு அவன் தன்னை வெறுக்கும் போது இந்த வீட்டில் தொடர்ந்து வேலை பார்க்க எப்படி அனுமதிப்பான்? ஆனால் இப்போது இந்த வேலை அது அவளுக்கு மிகவும் இன்றியமையாதது. அண்ணனுக்கு வேலை கிடைக்கிற வரைக்கும் பாதுகாப்பான இந்த வீட்டுல வேலையை தக்க வச்சுக்கிட்டே ஆகணும், வேற வழியே இல்ல. ஆனா மித்ரன் என்னை விட போறதில்ல. எப்படியாவது என்னை இங்கிருந்து விரட்டி அடிக்கதான் பாப்பாரு. அதுக்கு அவர் என்ன வேணும்னாலும் செய்யலாம். ஆனா அவர் என்னை நோக்கி எறிகிற எந்த ஒரு பந்தையும் ரொம்ப கவனமா கையாளணும். அவுட் ஆகவே கூடாது. அவுட் ஆயிட்டா எல்லாமே தலைகீழா மாறிடும். மித்ரனின் எந்த தாக்குதலையும் எதிர்கொள்ள தன்னையும் தன் மனதையும் தயார்படுத்திக் கொள்ளும் போதும் மித்ரனுடன் கழித்த அந்த அழகான நாட்கள் அவள் மனதில் வந்து அலைமோதியது. மித்ரன் அவளை ஒரு ஆபத்திலிருந்து காப்பாற்றியதாலேயே அவன் மீது இயலுக்கு ஒரு ஈர்ப்பு வந்துவிட்டது. இல்லை, காதல் வந்துவிட்டது. ஆனால் அவளது அந்த காதலை சிறு பிள்ளையின் மனதில் தோன்றிய ஒரு இனக்கவர்ச்சி என்று எண்ணி மித்ரன் அவளை தவிர்த்ததை அவள் கண்கூடாக கண்ட அந்த நாள் அவள் மனமுடைந்து அழுதே விட்டாள். பேருந்து காத்து நிற்கும் போது வந்து நிற்கும் பேருந்துகளில் எல்லாம் மித்ரனை அவள் விழிகள் தேடும் போதுதான் அதோ தன்னை கண்டதும் சட்டென்று மித்ரன் ஒரு இளைஞனின் பின்னால் மறைவதை கண்டாள். தன்னை சிறு பிள்ளை என்று நினைத்து அவன் இப்படி செய்கிறானா, இல்லை அவன் மனதில் வேறு யாராவது இருக்கிறார்களா? எதுவாக இருந்தாலும் அவனுக்கு தன்னை பிடிக்கவில்லை என்பது அவளுக்கு புரிந்தது. அந்த நொடி இனி அவனை தொல்லை செய்யக்கூடாது என்ற முடிவுக்கு வந்தவள் அவளது புனிதமான காதலுக்கு மனதிலேயே சமாதி கட்டிவிட்டாலும் மித்ரனை தன் மனதிற்குள் வைத்து உருகி உருகி காதலிக்கவே செய்தாள். அந்த நிகழ்வுக்கு பிறகு மித்ரனை தேடுவதை அவள் விழிகள் தவிர்த்தன. அவள் தன்னை தேடவில்லை என்று கண்டதும் மித்ரனும் இயல்பாக இருக்க ஆரம்பித்தான். ஆனால் அவளது இந்த திடீர் மனமாற்றம் அவனை வியப்பில் ஆழ்த்தியது. நாட்கள் வேகமாக ஓடி மறைந்து கொண்டிருக்க மிக பெரிய திருவிழாவான ஹோலியும் வந்து சேர்ந்தது. ஊரே வண்ணமயமாகி கிடக்க அதன் மறைவில் சில கயவர்கள் தங்கள் முகத்தில் சாயம் பூசிக்கொண்டு பெண்களிடம் அத்துமீறி நடந்து கொள்வதை அறிந்த இனியன் எக்காரணத்தை கொண்டும் இன்று வெளியே செல்லக்கூடாது என்று இனியா இயல் இருவரிடமும் கூறிவிட்டு தன் அப்பாவோடு வேலை விஷயமாக வெளியே சென்று விட்டான். சரி, நம்ம கோயிலுக்காவது போயிட்டு வரலாம், நீங்க சீக்கிரமா ரெடி ஆயிட்டு வாங்க அம்மா கூற இயல் இனியா இருவரும் சென்று உடை மாற்றி வந்தனர். அழகான பட்டு பாவாடை தாவணி அணிந்து அழகு தேவதைகளாக தன் முன் வந்து நின்ற தன் மகள்களை கண்டு, கோயிலுக்கு போயிட்டு வந்ததும் ரெண்டு பேருக்கும் சுத்தி போடணும், யார் கண்ணெல்லாம் பட போகுதுன்னு தெரியல, ரெண்டு பேரும் அப்படியே தேவதைங்க மாதிரில இருக்கீங்க, அம்மா கூறிக்கொண்டிருக்கும் போதே இயலின் செல்போன் ஒலித்தது. செல்லை எடுத்து பார்த்தாள். அவள் தோழி அழைக்கிறாள். அழைப்பை ஏற்றுக்கொண்டவளின் முகம் சட்டென்று இருண்டு போனது. அப்படியா, சரி சரி, நான் சீக்கிரமா வந்துட்டேன் என்று கூறி அழைப்பை துண்டித்தவள், அம்மா என்னுடைய ஃப்ரெண்ட் ஒருத்தி விபத்துல சிக்கிக்கிட்டாளாம், ரொம்ப சீரியஸா ஹாஸ்பிட்டல்ல இருக்கா, அவளுக்கு பிளட் தேவைப்படுது, ஏன் குரூப் தான், அது அபூர்வ இனம் தெரியும்ல, வேற எங்க இருந்தும் அவளுக்கு பிளட் கிடைக்காது, நான் சீக்கிரமா போய் பிளட் கொடுத்துட்டு நேரா கோயிலுக்கே வந்துடுறேன், நீங்க கோயிலுக்கு போயிடுங்க என்று கூறியவள் உடனே புறப்பட்டு விட்டாள். மருத்துவமனையை எட்டியவள் ரத்தமும் கொடுத்தாகிவிட்டது. ஆனால் அப்படியே விட்டு விட்டு வர முடியுமா என்ன? இன்று ஹோலியானதால் கார் டிரைவர் வேறு விடுப்பு. ஆனாலும் அவசரம் என்பதால் அவரை அழைத்து காரில் தான் மருத்துவமனை வந்தாள். விடுப்பு என்பதால் தன் குடும்பத்தோடு அவரும் எங்கோ செல்ல தயாராகி கொண்டிருக்கும் போதுதான் அவசரம் என்று கூறி அவரை உதவிக்கு அழைத்தாள். அவரை எப்படி காக்க வைப்பது? வெளியே வந்து கார் டிரைவரை அனுப்பிவிட்டு மீண்டும் ICU வாசலில் வந்து தன் தோழியின் நிலையை அறிய அவள் காத்து நின்றாள். ஆபத்தான நிலையை அவள் தாண்டி விட்டாள் என்று ஒரு மணி நேரம் கழித்துதான் மருத்துவர் வந்து கூறினார். அதன் பிறகு தன் தோழியின் அப்பா அம்மாவிடம் கூறிவிட்டு அவள் கிளம்பிவிட்டாள். அவள் வாசலை எட்டும் போது மித்ரனும் ஏதோ ஒரு நோயாளிக்கு ரத்தம் கொடுத்துவிட்டு வாசலை எட்டியிருந்தான். அவளை கண்டதும் சட்டென்று ஒரு காரின் பின்னால் மறைந்து கொண்டான். இயல் அவனை பார்க்கவில்லை. அவள் வெளியே இறங்கி பேருந்து நிறுத்தத்தை நோக்கி நடக்க ஆரம்பித்ததும் சாலை முழுவதும் ஒரே ஆரவாரமாக இருப்பதை கண்ட மித்ரனின் மனதில் ஒரு பயம் தலை தூக்கியது. ஏதோ அசம்பாவிதம் நடக்கப் போகிறது. அவன் மனம் கூற அவள் பத்திரமாக அவள் வீட்டை எட்ட வேண்டும், அதுவரை அவளுக்கு தெரியாமல் அவளோடு அவள் பின்னால் செல்லலாம் என்று முடிவு செய்து அவளை அறியாமல் அவளை பின்தொடர்ந்தான். பேருந்து நிறுத்தத்தை எட்டியதும் பேருந்து வந்துவிட அவள் அதில் ஏறிக்கொண்டாள். பேருந்தும் புறப்பட்டு விட்டது. ஓடி வந்த மித்ரன் புறப்பட்டு விட்ட பேருந்தில் தாவி ஏறிக்கொண்டான். இயல் வந்து காலியாக இருந்த ஒரு இருக்கையில் அமர்ந்து கொண்டாள். அவள் கண்ணில் சிக்காமல் அவள் பின்னால் இருந்த இருக்கையில் மித்ரனும் வந்து அமர்ந்து கொண்டான். கூட்டம் அதிகம் இருக்கவில்லை. ஆனால் அடுத்த நிறுத்தத்தில் கூட்டம் சேர்ந்து விட்டது. சற்று தொலைவில் நின்று கொண்டிருந்த அந்த இளைஞனின் விழிகள் மிகவும் தற்செயலாக இயலை கண்டது. அவன் விழிகள் அப்படியே இயலின் மீது நிலைத்து விட்டது. அதை மித்ரனும் கண்டான். மித்ரனுக்கு அவனை தெரியும். அவன் பெயர் ராகுல். மித்ரனின் கல்லூரியில் இப்போதுதான் முதலாம் ஆண்டு மாணவனாக சேர்ந்திருக்கிறான். சிறிது நேரம் இயலையே பார்த்து கொண்டிருந்தவன் மெல்ல நகர்ந்து இயலின் அருகில் வந்து ஹாய் இயல் என்றான். அவனை கண்டதும் முகத்தை திருப்பிக் கொண்டாள் இயல். என்ன இயல், இப்பவும் என் மேல இருக்கிற கோபம் போகலையா? அவன் கேட்க, எப்படி போகும் ராகுல், நீ பண்ண விஷயம் அப்படியா இருந்தது? அவர்கள் உரையாடல் ஹிந்தியில் தான் இருக்கிறது. நான் உன்னை காதலிச்சது தப்பா? காதல் என்ன பெரிய கொலை குற்றமா? இல்ல, காதலிக்கிறது தப்பில்ல, காதல் ஒன்றும் பெரிய கொலை குற்றமும் இல்ல.
ஆனா அத்து மீறி என்னை அடைய நீ நினைச்சதுதான் தப்பு. அதுக்கு நீ அப்பவே தண்டனையை கொடுத்துட்டியே, ஓங்கி அரைஞ்சிட்டியே. உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, இப்பவும் பிடிச்சிருக்கு. உன்னை அடைய எந்த வழியை தேர்வு செஞ்சா என்ன? ஸ்டாப் it ராகுல். அதை விடு. நீ இன்னும் எனக்கு பதில் சொல்லவே இல்லையே. அதுதான் நோ சொல்லிட்டேனே. அத ஒரு பதிலா நான் ஏத்துக்கவே இல்லையே இயல். எனக்கு தேவையான பதில் உன்கிட்ட இருந்து வர்ற வரைக்கும் உன்னை விடுற ஐடியா எதுவும் எனக்கு இல்ல. எனக்கு எப்போ ஓகே சொல்ல போற? அவன் நச்சரிக்க ஆரம்பித்தான். அவன் தொல்லை தாங்காமல் அடுத்த நிறுத்தம் வந்ததும் இயல் இறங்கிக் கொண்டாள். பேருந்தும் புறப்பட்டு விட்டது. ஆனால் ராகுல் ஓடும் பேருந்திலிருந்து இறங்கிவிட அவன் பின்னால் மித்ரனும் இறங்கிக் கொண்டான். இருவரின் கண்ணிலும் படாமல் அந்த பெரிய மரத்தின் பின்னால் மித்ரன் மறைந்தும் கொண்டான். இயல், என்னை தனியா விட்டுட்டு போனா எப்படி? ராகுலின் குரல் கேட்டு அதிர்ச்சியோடு திரும்பி பார்த்த இயல், நீயும் பஸ்ல இருந்து இறங்கிட்டியா? கோபமாக கேட்டாள். ஆமா, நீ இல்லாத பஸ்ல நான் மட்டும் எப்படி டிராவல் பண்ண முடியும் என்று கேட்கும் போது அவன் அவனது செல்போனில் இருந்து யாருக்கோ மெசேஜ் அனுப்புகிறான். டேய், உனக்கு வெக்கம், மானம், சூடு, சொரணை எதுவுமே இல்லையா? நான் தான் உன்னை பிடிக்கலன்னு சொல்லிட்டேன்ல, அப்புறம் எதுக்காக என் பின்னாடி இப்படி அலையிற? நீ சொல்லிட்ட, ஆனா எனக்கு பிடிச்சிருக்கே, நான் என்ன பண்றது? ச்சே, இவனையெல்லாம் திருத்தவே முடியாது. முணுமுணுத்தவள் வேகமாக நடக்க ராகுலும் வேகமாக நடந்து வந்து அவளை வழிமறித்து நின்றான். என்ன பண்ற ராகுல், வழிய விடு. அதனால என்ன, விட்டுட்டா போச்சு என்று கூறியவன் தன் பாக்கெட்டில் வைத்திருந்த வண்ண பொடிகளை வெளியே எடுத்து அதை திறந்து அவள் முகத்தில் பூசி ஹாப்பி ஹோலி என்றான். ஸ்டாப் it ராகுல், உன்னை பார்த்தாலே எனக்கு பிடிக்கல. ஏன், நான் அழகா இல்லையா? முகம் மட்டும் அழகா இருந்தா போதுமா, மனசும் அழகா இருக்கணும். தயவு செஞ்சு என்ன சும்மா விடு என்று கூறியவள் அவனை தாண்டி வேகமாக நடக்க அதோ 4-5 பைக்குகள் பாய்ந்து அவர்களை நோக்கி வருகிறது. அந்த பைக்கில் இருக்கும் இளைஞர்களை கண்டு இயல் நடுங்கி போனாள். அவர்கள் ராகுலின் நண்பர்கள். தலையை திருப்பி ராகுலை கோபமாக பார்த்தவள், ராகுல், எதுக்காக உன்னுடைய ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்ட? எல்லாம் உனக்காக தான். உன்னை இன்னைக்கு நான் மிஸ் பண்ண தயாரா இல்ல, அதுக்காக தான் உதவிக்கு என்னுடைய ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்டேன். ராகுலின் அந்த வார்த்தைகள் அவள் மனதில் இருந்த பீதியை இன்னும் அதிகமாக்கியது. ராகுலும் சரி அவனது நண்பர்களும் சரி பெண்களை ஒரு போகப் பொருளாக மட்டுமே பார்ப்பவர்கள். போன வருடம்தான் 12ஆம் வகுப்பை முடித்துவிட்டு கல்லூரியில் சென்று சேர்ந்திருக்கிறார்கள். அவளது பள்ளியில் தான் 12ஆம் வகுப்பை முடித்திருந்தனர். அப்படித்தான் அவர்களை அவளுக்கு தெரியும். ராகுலின் நண்பர்களின் பைக் அவர்களை நெருங்கிக் கொண்டிருக்க அவள் இதயம் வேகமாக அடித்துக் கொண்டது. ஏதோ அசம்பாவிதம் நடக்கப் போகிறது என்று அவள் உள் உணர்வு எச்சரிக்கிறது. இவனிடம் சிக்கி தன் வாழ்க்கை இதோடு அழிந்து விடுமோ என்ற பயம் அவள் மனதில் தலை தூக்கியது. என்ன செய்வது என்று அறியாது அவள் திகைத்து நின்றாள். பகுதி 6 நிறைவடைந்தது. பகுதி 7இல் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.